அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் குமரி முனையை நெருங்கிய காற்று சுழற்சி இது நாளைக்குள் செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், அதாவது அதாவது நாளைக்குள் அது செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அரபிக்கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இருபதாம் தேதிக்குள் அது செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் நீடிக்கும் சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக பயணிக்குமா அல்லது மேலும் தீவிரமடைந்து மண்டலம் தீவிர மண்டலம் புயலாக கூட வ அதாவது அதாவது வலுப்பெற்று இலங்கை அல்லது தமிழகம் நெருங்குமா, அதாவது தமிழ் அதாவது இலங்கை அல்லது தமிழகம் நெருங்குமா என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வெளியிடப்படும். வட மாநிலங்களில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடித்து வருகிறது. தென் மாவட்டங்களில் அதாவது வரலாறு காணாத அதாவது தென் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை பதிவாகி வரு அதாவது வருகிறது. இதன் காரணமாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையும், விருதுநகர் அதாவது விருதுநகரில் பள்ளிகள் அதாவது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விடுமுறை தகவல் கிடைக்கப்பெற்றால் நமது வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்கிறேன் அல்லது செய்திகளை பார்த்து அறி அதற்கு செய்திகளை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் காற்று சுழற்சி காரணமாக கேரளாவிலும் அதாவது கேரளாவிலும் மழை தொடரும். வடக்கு கேரளாவை அதாவது வடக்கு கேரளாவை விட தெற்கு கேரளாவில் கு அதாவது அதாவது வடக்கு கேரளாவை விட தெற்கு கேரளாவில் கூடுதல் அதாவது கூடுதல் மழைப்பொழிவை சா அது பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. தமிழகம் பொறுத்த மட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையுடன் காணப்படும். ஆங்காங்கே லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. டெல்டாவில் டெல்டா பொறுத்த மட்டில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவல் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவ உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாகவும், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைக்கு சாதக சூழல் தென்படுகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கன முதல் மிக அதி கனமழை பொழியும். தேனி, மதுரை, புதுக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பொழியும். சில இடங்களில் கனமழை பதிவாகும். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. குறிப்பாக புதுச்சேரி புதுச்சேரியில் ஆங்காங்கே தான் மழை பதிவாகக்கூடும். காரைக்காலில் பரவலாக மழை பதிவாகும். மழை பதிவாகும் இடத்தில் சில இடங்களில் காற்றுடன் கூடிய மழையும் சில இடங் சில இடங்களில் இடி மின்னலுடன் இடி மின்னலுடன் கூடிய மழை பொழியும். டெல்டாவில் கனமழை தொடரும். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தென் மாவட்டங்களுக்கு அதீத கனமழை எச்சரிக்கை உள்ளது. அதே போல் அதீத எச்சரி அதாவது தென் மாவட்டங்களுக்கு அதீத கனமழை எச்சரிக்கை. இலங்கை பொறுத்தமட்டில் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மாங்குளம், புளியங்குளம், முல்லைத்தீவு, அமரிவயல், திரிகோணமலை, அனுராதபுரம், ரத்னபுரி, நுவரெலியா, அம்பன்தோட்டா, மட்டக்களப்பு, அம்பாறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது. சில இடங்கள் சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும். மீனவர்கள் பொறுத்தமட்டில் தமிழக கடலோர பகுதி பொறுத்தவரை, அதாவது தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா, குமரி கடல், இலங்கை கடலோர பகுதி ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அரபிக்கடல் பொறுத்தமட்டில் கேரள கடலோர ப அதாவது கேரள கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகள் லட்சத்தீவு பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதே போல் விருதுநகர் பொறுத்தமட்டில் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பொது விடுமுறை, அதாவது இன்றைய தினம், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி அதே அதே போல் தேனி, சிவகங்கை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிற மாவட்டங்களை செய்திகளை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை கொட்டி தீர்த்தது. தென் மாவட்டங்களில் பல அதாவது பல்வேறு இடங்களில் பல்வேறு இடங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதே போல் காற்று சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை, அதாவது அதாவது தென் காற்று சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களுக்கு க அதாவது கனமழை முதல் மிக கனமழை பதிவாக சாதக சூழலும். தென் மாவட்டங்களில் கனமழை தொடரும். தென்காசி, அதே போல் நெல்லை, குறிப்பாக தென்காசி, நெல்லை, குமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதீத கனமழை எச்சரிக்கை. டெல்டாவில் கனமழை தொடரும். அதே போல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலை எப்படி இருந்தது என பொறுத்த மட்டில் தென் மாவட்டங்களில் அதாவது தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்தது கன அதாவது தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த கனமழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு தென் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. அதே அதே போல் மிக மிக லேசான மழை பொறுத்த மட்டில் தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கரூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பதிவாகியுள்ளது. அதே போல் மயிலாடுதுறையிலும் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. லேசான மழை பொ அதாவது லேசான மழை பொறுத்த மட்டில் பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மிதமான மழை பொறுத்த மட்டில் திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் கனமழை பொறுத்தமட்டில் தேனி மாவட்டத்திலும், மிக கனமழை பொறுத்தமட்டில் கன்னியாகுமரியிலும், அதி கனமழை பொறுத்தமட்டில் தென்காசியிலும் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்னும் அதாவது நமக்கு இன்னும் அதாவது எனக்கு இன்னும் மழை அளவுகள் கிடைக்கப்பெறவில்லை. கிடைத்த பிறகு முழுமையான மழை அளவுகளை கிடைத்த பிறகு நமது வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்கிறேன். அதே போல் தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த கனமழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தென் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை உள்ளது. குறிப்பாக தென் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் தேவையில்லாமல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து அதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவச அதாவது விவசாயிகள் என்றும் விவச அதாவது என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.